மூணு செட்டு மாடு, ஒரு செட்டு குதிரை. தென்னங்குடி கிராமத்தில் கோவண்ணா கோவிந்தசாமி தேவர் நினைவாக எல்வி.
மெதுவாக போங்க, எல்லா மட்டும் மெதுவாக போங்க.
சிறந்திருக்க
என்ன சாமியா
கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது இரண்டாவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இந்த செட்டுக்கு அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம் புணரி வீரையா கோவில் கலைக்குழு வீர தமிழச்சி கே பி சிவானியா மாவிலங்காவை ஆர் எஸ் முருகானந்த வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணா பிரதர் கண்ணா பிரதர். கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மரக்காவலசை சிங்காரம் நினைவாக சைந்தவி இதழாய் திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரிய சாமி ஓட்டி வந்த சாரை கம்பப்புதுப்பட்டி ஆசை குமரேசாய்.
சென்டர் அங்கே எடுக்கலாம். சென்டர் அப்புறம் அங்கே போங்க.
கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மாங்குடி இளையவர் பேரன் குமாரா, நாட்டாணி சூர்யாவா, பீர்கலைக்காடு எம்ஜிஆரா, அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொட்டிச்சி எம்பாலா, மாங்குடி பேரா அல்லகை காடிதுணை தங்கமணி பாலாஜி. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு திருவருந்தாமல் சதீசா, மாங்குடி இளையவர் பேரன் குமாரா, கம்பம் புதுப்பட்டி ஆசையா, வேர்க்கரைக்காடு ராஜ மாணிக்கமா.
அது அது அப்படியே உங்கள் ஃபோனை சேர் பண்ணுங்க.
இன்னும் மூணு செட்டு பந்தயம் இருக்கு. அடுத்து குதிரை பந்தயம் இருக்கு, அடுத்து சைக்கிள் ரேஸ் இருக்கு.
அது
யாரும் போயிடாதீங்க.
ஒத்த கையில் போட்டு பாருங்க. கொஞ்சம் சேர் பண்ணுச்சு, மாதிரி சேர் பண்ணல.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம் புணரியா வீரையா கோவில் கடைக்குழு கே பி சிவானியா வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணா பிரதர் மாவிலங்காவில் ஆர் எஸ் முருகானந்தம் இணைந்து மீண்டும் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி திருவருந்தாவிலை சேர்ந்த சதீஷ் கோனார் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணா.
உன் ஃபோன் எடுத்துட்டியா? இல்லை, அங்கே தான் கிடக்கு. பிரகாத்து போன சேர்த்துக்கு
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருவாப்பாடி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பி எம் பெரியசாமி மரக்காவலசை சிங்காரம் நினைவாக சைந்தவி இதழன் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசாய் துணைச்சாரதி குமரேசான்.
அப்படியே சேர்ப்பா கரெக்டாக இருக்குமா?
கடுமையான போராட்டத்தின் பிறகு மூன்றாவது பரிசை பெறுவதற்கு
பாதி பண்ணிட்டேன், பாதி பாதி பண்ணல.
கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மாங்குடி இளையவர் பேரன் குமாரா சூர்யாபா. கடுமையான போராட்டம். பேர்கலை காட்டை சேர்ந்த ராஜமாணிக்கமா. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு ரத்தினக்கோட்டை ரத்தினக்கோட்டை சுப்பையா நினைவாக அடைக்கலங்காத்தையனார் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக கணபதி ஒரு வார்டு தற்சமயம் முதலாவதாக.
இரண்டாவதாக திருவாப்பாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி ஒரு மாடு தற்சமயம் மூன்றாவதாக. கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு திருவருந்தாவில் சதீஷ் கோனாரா மாங்குடி இளையவர் பெறார் குமாரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு ரத்தினக்கோட்டைக்கு சுப்பையா நினைவாக அடைக்கலை காத்த ஐயனார் சாமியே துணாய். வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக கணபதி கணபதி ஓட்டி வருகிற சாரதி மாங்குடி குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வீரையா கோவில் கலைக்குழு வீர தமிழச்சி கே பி சிவானி மாவிலங்காவில் ஆர் எஸ் முருகானந்தா வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணாபிரதான் ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ் கோனார் திருவருந்தாவில் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணார். பேர் அப்புறம் மாட்டுக்காரியை கொடுக்குறீங்க போங்க சொன்னா கேளுங்க. கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மரக்காவலது மரக்காவலது சிங்காரம் நினைவாக சைந்தவி இதழால் திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி என் பெரியசாமி ஓட்டி வந்த சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசாய் குமரேசான். கடுமையான போராட்ட பிறகு நான்காவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை சீமை மேல சொம்பன்மாரி மத்த கரப்பர்தனை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதான் பேராவூரணி திருமுருகன் கல்யாண மண்டபம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. கடுமையான போராட்டத்தை பிறகு ஐந்தாவதாக பேர்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் பேர்கலைக்காடு பீம்பசால் ராக்காச்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக ஓட்டி வந்த சாரதி ராஜமாணிக்கம். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகளே தற்சமயம் மூன்று வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குடி இளையவர் பேரன் குமாரா கம்ப புதுப்பட்டி ஆசையா திருவிருந்தாவேலை சேர்ந்த சதீஷ் கோனாரா துணைச்சாரதி வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணனா மாவிலங்காவேலை சேர்ந்த சரவணனா மரக்காவலத்தை சேர்ந்த குமரேசனா. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ரத்தினக்கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக கணபதி ஒரு வார்டு தற்சமயம் முதலாவதாக ஓட்டி வந்த சாரதி மாங்குடி குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் பி எஸ் பெரியசாமியார் மரக்காவலத்தை சைந்தவி இதழென ஒரு மாடு இரண்டாவதாக ஓட்டி வந்த சாரதி கப்ப புதுப்பட்டி ஆசை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமை சிங்கம் புனரி வீரையா கோவில் கலைக்குழு கே பி சிவானி வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணாபிரதர் மாவிலங்காவல் ஆரிய முருகானந்தத்தை ஒரு மாடு தற்சமயம் மூன்றாவதாக. நான்காவதாக சிவகங்கை சீமை மேல சொப்பன்மாரி மொத்த கரப்படுதலில் லிங்கேஷ் நாட்டாணி சூர்யாபிரதான் பேராவூரணி திருமுருகன் கல்யாண மண்டபம் நான்காவதாக.
ஆ லைவ் பண்ண ரெக்கார்ட் பண்ண பாருங்க.
கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு
ஆ இல்லை இல்லை, சும்மா கையில் தெரியும்.
செல்லு ஓப்பன் ஆகி உள்ளே போனாலே அது பாட்டுக்கு வேலை செய்யுங்க.
அவன் கையில சொல்கிறேன், உங்கள் கையில சொன்னேன், அவன் கையில் பார்க்க சொல்கிறேன்.
அவங்க கிட்ட போய் பார்க்குறீங்களா?
ஆ
ஐயோ, யாருமே பார்ப்பேன்.
சிவகங்கை சீமை சிங்கம்புணரி வீரையா கோவில் கடைக்குழு கே பி சிவானி வடக்கு நாட்டாணி கோட்டை துரைச்சாரதி கண்ணா பிரதர் மாவிலங்காவில் ஆர் எஸ் முருகானந்தம் ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவில் சதீஷ் கோனார். வடக்கு நாட்டாணி கோட்டை இரண்டாவதாக மரக்காவல்.
தெரியல. ஆ ஆ வாங்க வாங்க. எப்போ முடியும்? இது முடிஞ்ச வீட்டுக்கா? அது ஆ
லேட்டாகும். லைவா?
லைவ் இல்லை, சும்மா.
திருப்புங்கயா.
ஆ அடிச்சு அடிச்சு வா வந்துரு. போ போ. ம் போ.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சிங்கம்புணரி வீரா கோயில் கலைக்குழு வீர தமிழச்சி கேபி சிவானி வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணாபிரதா மாவிலங்காவையில் ஆரியன் முருகானந்தம் தற்சமயம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி திரைவருந்தாவை சதீஷ் கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணா கண்ணார். கடுமையான போராட்டத்தின் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி வீரையா கோவில் கலைக்குழு வீரையா கோவில் கலைக்குழு வீர தனி மெதுவா போட்டுமணி வீர Thamizhachi K P Sivani K P Sivani Kanna brother வடக்கு நாட்டாணி கோட்டாய். ஓட்டி வருகின்ற சாரதி திருவண்ணாமலை சேர்ந்த சதீஷ் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் கண்ணன் கண்ணாய். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மரக்கா வலசைக்கு பெருமை சேர்த்திட்டார். சிங்காரம் நினைவாக சைந்தவி இதழன் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசை குமரேசான். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அல்லறை காளிதனை மாங்குடி பிரகாசா ரத்தினக்கோட்டை அடைக்கலங்க தையனாரா நாட்டாடி சூர்யா பிரகாசா பேராவூரணி திருமுருகன் கல்யாண மண்டபமா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். கரண்டு பாலாவா.
முதல் பரிசை பெறுவதற்கு சிங்கம் புணரி வீரையா கோவில் கலைக்குழு மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தா. வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணா பிரதர்ஸ் மாடு தற்சமயம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி திருவருந்தாவையில் சதீஷ். போட்டுமணி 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 ஏன் போட்டுமணி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மரக்கா வலசை மரக்கா வலசை மரக்கா வலசாய் சிங்காரம் நினைவாக சைந்தவி இதழன் சைந்தவி இதழாய். திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவர் தற்சமயம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆசாய். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாஷ் சத்தமணி பாலாஜி ஓட்டி வந்த சாரதி பாக்கியராஜ். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவது பரிசை பெறுவதற்கு ரத்தினக்கோட்டை சுப்பையா நினைவாக அடைக்கலை காத்த ஐயனார். வல்லம் அடி மெதுவா போட்டோம். வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக கணபதி ஓட்டி வருகின்ற சாரதி வாங்கடி குமார். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு பேராவூரணி பேராவூரணி திருமுருகன் கல்யாண மண்டபம். மீண்டும் முதலாவதாக மரக்காவலசை, இரண்டாவதாக சிங்கம்புணரி, மூன்றாவதாக மாங்குடி சந்தமனாய், நான்காவதாக ரத்தின கோட்டை, ஐந்தாவதாக நாட்டாணி சூர்யா பிரதார் மேலச்செம்பன் மாறி. கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு வரக்கா வலசையா மாங்குடியா சிங்கம் புணரியா. முதல் பரிசு பெறுவதற்கு கம்பம் புதுப்பட்டி ஆசை நாயகன் ஆசையா திருவண்ணாமலை சதீசா பாக்கிய ராஜா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசை மரக்கா வலசாய் சிங்காரம் நினைவாக சைந்தவி இதழா திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமியார். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு பத்தாவது சீட்டெடுத்து ஆறாவது கொடியெடுத்து முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் சந்தமணி பாலாஜி அல்லறை காளி துணையோடு ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியராஜ் எருக்கலக்கோட்டை கார்த்தியன். மெதுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் பி எம் பெரியசாமியார். மரக்காவலசை சிங்காரமம்பலம் நினைவாக சைந்தவி இதழன் ஓட்டி வந்த சாரதி கம்ப புதுப்பட்டி ஆசாய். போட்டுப்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமை சிங்கம்புணரி வீரையா கோவில் கலைக்குழு வீரையா கோவில் கலைக்குழு கே பி சிவானி.
டூ டூ கூட்டு மாடா அது.
வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணா பிரதர் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணா பிரதர். மாவிலங்காவில் ஆர் எஸ் முருகானந்தம் இணைந்த மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி திருவருந்தாவையில் சதீஷ். கடுமையான போராட்ட பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு முதல் பரிசை பெறுவதற்கு வீர ராமபுரம் பாக்கியராஜா, கம்பம் புதுப்பட்டி ஆசையா, திருவிருந்தாவையை சேர்ந்த சதீசா, துணைச்சாரதி எருக்கல கோட்டை கார்த்தியா, மரக்காவலசை குமரேசனா, வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணனா.
போ போ.
ஒரு லட்சத்துக்கு கூட இந்த மாதிரி ஓட்டலையா? என்னையா ஓட்டு அடேங்க அப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு பத்தாவது சீட்டெடுத்து ஆறாவது கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மாங்குடி பிரகாஷ் சந்தமணி பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியராஜ். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மரக்கா வலசை மரக்கா வலசாய் சைந்தவி இதழன் சிங்காரம் அம்பலம் நினைவாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் வி எம் பெரியசாமி ஒரு மாடு இரண்டாவது பரிசை பெறுவதற்கு. மாடு வைக்கும் போது நூறு மீட்டர் தாண்டிதான் மாடு வைக்கணும். ஏ தண்ணி ஊத்தாதுடா, நல்ல ஒரு மாட்டை இருக்காதீரா. முதல் பரிசை பெறுவதற்கு மாங்குட்டி பிரகாஷ் சந்தமணி பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி வீர ராகவபுரம் பாக்கியராஜ் எருக்கல கோட்டையான் கார்த்தி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மரக்காவலசை மரக்காவலசை சிங்காரம் அம்பலம் நினைவாக சிங்காரம் அம்பலம் நினைவாக சைந்தவி இதழன் சைந்தவி இதழன் சைந்தவி இதழன் திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி ஒரு மாடு தற்சமயம் மூன்றாவதாக. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு பைக் வந்துருயா. வீடியோ நல்லா அட்வான்ஸா கவனமா இருக்க போய் கோர்ட்டுல கவனம். மூணு மாடு பின்னி பெடல் எடுத்து வந்துகிட்டு இருக்கியா. முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக சிங்கம்புணரி வீரையா கோவில் கலைக்குழு K P Sivani, Mavilangavai R S Muruganandam. மறுபடியும் நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசை மரக்கா வலசாய் சிங்காரம் அம்பலம் நினைவாக சைந்தவி இதழான் திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி ஐயா அவரது மாடு முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசை, துணைச்சாரதி மரக்கா வலசை மண்ணிற்கு பெருமை சேர்க்கிற குமரேசன் அம்பலம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிங்கம்புணரி வீரையா கோவில் கலைக்குழு கே பி சிவானி, மாவிலங்காவில் ஆர் எஸ் முருகானந்த வடக்கு நாட்டாணி கோட்டை துணைச்சாரதி கண்ணா பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ், துணைச்சாரதி கண்ணன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாங்குடி பிரகாஷ் சந்தமணி பாலாஜி அல்லறை காளி துறையோடு ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ் எருக்கலை கோட்டை கார்த்தி.
இந்த டூமை கையில் பிடிக்க முடியாது.
கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மரக்கா வலசையா சிங்கம் புனரியா. முதல் பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசையா சிங்கம் புனரியா. முதல் பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசையா சிங்கம் புனரியா மாங்குடியா.
கொடியை வாங்கி கொண்டாந்து மன்றத்தில் ஒப்படைக்கணும்.
முதல் பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசை சிங்காரம் அம்பலம் நினைவாக வீர தமிழச்சி சைந்தவி இதழன் சைந்தவி இதழன் மாடு முதலாவதாக ஓட்டி வந்த சாரதி.
தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இரண்டாவதாக சிங்கம்புணரி வீரையா கோவில் கலைக்குழு. தோடு முடிஞ்சதே மாடு பிடிக்கல, யாரும் குறுக்க வராதா. முதல் பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசை, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி, மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாங்குடி
ஒரு டக்குனு டக்குன்னு ஓரம் கடுங்க, டக்குன்னு ஓரம் கட வந்துருச்சு மாடு. இவன் யார் அவன் கமிட்டி கிமிட்டி? ஏ போடா போங்க.
ரிசல்ட் எழுதிக்க ஆனந்தன், ரிசல்ட் எழுதிக்க தெளிவா. மூணு மாடு விட்டாச்சு, நாலு அஞ்சு வரட்டும்.
இன்னைக்கு டூம் ஒன்றும் பண்ண முடியாதா? இன்னைக்கு டூம் ஒன்றும் பண்ண முடியாது. டூம் ஒன்று மாடு தான்.
முதல் பரிசு பெட்டி சென்றவாறு சொந்த ஊருக்கு பெருமை சேர்த்திட மரக்கா வலசை சிங்காரமம்பலம் நினைவாக சைந்தவி விமலன், திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி.
கடுத்துடா டே.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மரக்காலதை மண்ணின் மைந்தர் குமரேசன் கம்பம் புதுப்பட்டி ஆசை. இரண்டாவது பரிசு தட்டி சென்றமாறு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வீரையா கோவில் கலைக்குழு, வடக்கு நாட்டாளி கோட்டை துணைச்சாரதி கண்ணா பிரதர்
நாலாவது மேலச்செம்பன் மாடு எழுதிக்க.
ஏ தள்ளினே சும்மா நடுவில் வந்துட்டு கைக்கு வந்துட்டு.
சதீஷ் கோனார்.